அலைக்கும். வணக்கம் பிள்ளைகள். இந்த வீடியோ யாருக்கண்டா எக்ஸாம் பேச்சுக்கு உங்களுக்கு தெரியும், நாங்கள் தொடர்ச்சியா வீடியோக்களில் சந்திச்சு கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ எதுக்கண்டா பிள்ளைகள் நீங்க கேட்குறீங்க, சார் இருக்குது ரெண்டு மாசம், அதுக்குள்ள ரெண்டு மாசம் வந்துட்டு படிச்சு முடிச்சிட்டே ஏழுமா கஷ்டமா இருக்குது, இல்லாட்டி நாங்கள் வித்ட்ரோ பண்ணையா, வித்ட்ரோ பண்ணி படிக்கையா, இல்லாட்டி கிவ் அப் பண்ணிடையா ஏலாம இருக்குது. அப்படி ஒன்றுமே செய்ய தேவையில்லை பிள்ளைகள். நீங்க நல்லா விளங்கணும் ஒரே ஒரு விடயத்தை. கடைசி வந்த ஒரு ஆறு வருஷ எஸ்ஏ கேள்வியை எடுத்து பாருங்க பிள்ளைகள். கடைசியா வந்த ஆறு வருஷத்துக்குரிய எஸ்ஏ கேள்வியை அஞ்சாவது கேள்வி என்ன வருது? அஞ்சாவது கேள்வி என்ன வருது? உங்களுக்கு எனர்ஜெட்டிக்ஸும் ரசாயன சமநிலையும் வருது. ஆறாவது கேள்வியா என்ன வருது? சாதாரணமா போன வருஷம் கைனடிக்ஸும் அங்கால கேசஸும் சேர்ந்து வந்திருந்துச்சு. அப்ப இந்த முறை அயன் சமநிலையும் கரைதிறன் பெருக்கமும் அவத்தை சமநிலை வேணுமெண்டா சேர்ந்து வரலாம். ஏழாவது கேள்வியா வளமையா மாதிரி இன்னோகானிக்கும் எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரியும், எட்டாவது ஓகானிக், ஒன்பதாவது இன்ஓகானிக் எலக் கல்குலேஷன், பத்தாவது கேள்வி இண்டஸ்ட்ரியல் என்வாயன்மெண்ட். ஒரே மாதிரி டைப் பிள்ளைகள், ஒரே மாதிரி டைப், ஒரே கேள்வி. எங்கேயுமே ஒரு ப்ரொஃபஸர்மார் இல்லாட்டி புதுசா யாராவது ஒரு நோட்ஸை ஒழிச்சு கொடுத்து படிப்பிச்சு போட்டு அதை தூக்கி எக்ஸாம்ல போடுறே இல்லை. எந்த பேப்பர்லையுமே அப்படியே இல்லை. எல்லா பேப்பரையும் எடுத்து பாருங்க, வாரதுதான் திரும்பி திரும்பி ரிப்பீட் ஆகுது, எதுவுமே புதுசா ரிப்பீட் ஆகல. நீங்க எங்கேயாவது ஒரு கேள்வியை காட்டுங்களேன். ஒரு பெரிய ப்ரொஃபஸர் ஒரு ஆள், இல்லாட்டி சிங்கள மீடிய ப்ரொஃபஸர் ஒரு ஆள் சிலபஸ்ல இல்லாத ஒன்றை, இல்லாட்டி இவ்வளவு நாளைக்கு வராத ஒன்றை புதுசா ஒரு தனியே ஒளிச்சு பிள்ளைகளுக்கு அவர்கிட்ட படிக்கிற பிள்ளைகள்கிட்ட மட்டும் நோட்ஸை கொடுத்து போட்டு இத இது எக்ஸாமுக்கு வரும்னு சொல்லி கொடுத்து அப்படி ஏதாவது எக்ஸாமுக்கு வந்திருக்குதா? வராது பிள்ளை, வராது. ஒரே ஒரே மாதிரி தான் இருக்கும். எங்கட எஸ்ஏ ப்ரொஜெக்ட்லையும் நான் காட்டுவேன், எஸ்ஏ கேள்வி எப்படி வருதுன்னு பாருங்க பாருங்க எப்படி வருது பாருங்க, ஒரே பேட்டர்ன்ல தானே வருது கேள்வி. அதுல கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு மார்க்ஸுக்கு ஏ பார்ட் வருதுண்டா அதுல ஐம்பது மார்க்ஸ் ஒரே மாதிரி கேள்வி, வெரி பேசிக் கேள்வி. ரசாயன சமநிலை என்றா என்ன? கேபிக்கான கோவை எழுது, கேசிக்கான கோவை எழுது, கேபியை கண்டுபிடி, கேசியை கண்டுபிடி, பிவி சமன் என்ஆர்டியை பாவிச்சு மொத்த அமுகத்தை கண்டுபிடி, சமநிலை செறிவை கண்டுபிடி, இல்லாட்டி சமநிலை மாறிலீடு அம்புக்குரிய மாத்தி போட்டா என்ன வரும்? வெப்பநிலையை கூட்டினா சமநிலை எங்க போகும்? ஒரே மாதிரி தானே வருது. எனர்ஜெட்டிக்ஸ் எடுங்களேன், எனர்ஜெட்டிக்ஸ்ல என்னத்தை மாத்துறான்? வெப்ப கூட்டல் விதி இல்லாட்டி சக்கரை விதி ஒரே மாதிரி தான் பிள்ளைகள் வந்து கொண்டிருக்குது. எதுவுமே மாறாது, எதுவுமே மாறாது. மாற வேண்டியது நீங்க மட்டும்தான். நீங்க சின்ன விடயத்தை கூட இல்லாட்டி தெரியாத ஒரு விடயத்தை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்களே, அது வராது எக்ஸாமுக்கு.
நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாதண்டா அது கடைசி வந்தாலும் ஃபைனல் பேப்பருக்கு வராது பிள்ளை, வராது. உங்களுக்கு தெரிஞ்சவை மட்டும்தான் வரும். உங்களோட சார் ஒரு நாளுமே உங்களுக்கு எக்ஸாமுக்கு வார உண்டை தராம இருந்திருக்கவே மாட்டாங்க. யாரு சேராவும் இருக்கட்டும், கட்டாயம் உங்களுக்கு தந்துதான் இருப்பாங்க. அது உங்களோட கொப்பியில இருக்கும். உங்களோட கொப்பியில இருக்கிறே தான் ஃபைனல் பேப்பருக்கு வரும். தேவையில்லாத உண்டு அவுட் ஆஃப் சிலபஸ் தான் உங்களோட சேர் உங்களுக்கு தந்திருக்க மாட்டாங்க. நீங்க எண்பதாம் ஆண்டு எழுபதாம் ஆண்டு கேள்வி செய்யணுமெண்டா அது இருக்காது பிள்ளைகள் உங்களோட கொப்பியில. அது சேர் தந்தே இருக்க மாட்டாங்க, தரவே மாட்டாங்க. இந்த அவங்களுக்கு தேவை நீங்க ரிசல்ட்ஸ் எடுக்கணுமெண்டு, நீங்க பாஸ் பண்ணணுமெண்டு, சிலபஸ் மட்டும்தான் தரணுமெண்டு. ஸோ அவங்க சரியான இதான் தந்திருப்பாங்க. கடைசி டைம்ல தேடி ஓடாதீங்க புதுசா ஒன்று படிச்சுக்கிறதுக்கு. இல்லாட்டி கல்குலேஷன்ல உண்டு எப்பயோ எந்த ஒரு காலத்துல வந்த ரெண்டு ஆக்சிஜனை கண்டுபிடிக்கிற அனுபவ சூத்திரத்துக்கான கேள்வியை தெரிகிறது கண்டுபிடிக்கிறதுக்காக புதுசா ஒரு கிளாஸ் உண்டு போய் இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள படிச்சு அப்படி எல்லாம் இல்லை பிள்ளைகள், அது வராது. உங்களுக்கு சிலபஸ்ன்றது குறிப்பிட்ட அளவு தான், குறித்த அளவு தான். நான் உங்களுக்கு எல்லாமே காட்டி தந்திருப்பேன் கல்குலேஷன் இப்படி இப்படி தான் வருமெண்ட். எங்கட கிளாஸ்ல ஜாயின் ஆகாதாக்கள் இது எல்லாமே நான் டைப் பண்ணி வேற போடுவேன். வாட்ஸ்அப் லிங்க் வேணுமெண்டா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், சேனல்ல ஜாயின் ஆகுங்க வாட்ஸ்அப் சேனல்ல. அதுல வேணுமெண்டா உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வந்து கொண்டே இருக்கும். அதுல பாருங்க பிள்ளைகள், இப்படித்தான் வருது இப்படித்தான் வருது, அனலைஸ் எல்லாம் போடுறேன் தான்டா. அப்ப என்னத்துக்குடா கஷ்டம்ன்றீங்க? எதுவுமே கஷ்டம் இல்லை, எல்லாமே லேசா தான் இருக்குது. ஒரே மாதிரி தான் வருது, ஒரே கேள்விதான். உங்களுக்கு எதுவுமே ஒளிச்சு போட போற இல்லை. பாஸ் பேப்பரை எடுங்க, செய்யுங்க. நான் போன வீடியோவிலையும் போட்டிருப்பேன். செஞ்சு போட்டு பின்னால ஸ்கீமை பார்த்து திருத்துங்க, விட வேணாம். ஸ்கீமை பாருங்க. நான் உங்களுக்கு விளங்குது இல்லை எப்படி ஆன்சர் எழுதுறேன். சில நேரத்துல நீங்க சிஓ த்ரீ டூ மைனஸ் போடுவீங்க, சிஆர்ஓ ஃபோர் டூ மைனஸ் போடுவீங்க, ஆன்சர்ல என்ஏ டூ சிஆர்ஓ ஃபோர் போட்டிருப்பாங்க. சில இடத்துல நீங்க C two O four two minus போடுறீங்க, விடையில N A two C two O four இருக்கும், ஆன்சர் வராது பிள்ளைகள். ஸோ கட்டாயம் ஸ்கீம் பாருங்க. உங்களுக்கு தியரி படிப்பிக்கக்குள்ள உங்களோட சார் அப்படியெல்லாம் தரமாட்டாங்க. அது நீங்க பழகணும் என்ன, இல்லாட்டி கடைசி டைம்ல அவங்க பழகி தரணும், பழகி தருவாங்க. இப்ப அதுக்கு முத நம்ம ஸ்கீம் எடுப்புமே, நம்ம எக்ஸாம் டைம்ல வரைக்கும் சில ஆட்களுக்கு அது வேற வெக்கம், ஸ்கீம் பார்த்தா விட பார்த்துடுறோமெண்டு. விட பார்க்கத்தானே வேணும். நீங்க எழுதுனது சரியா பிள்ளையாண்டு பாக்குறதுக்கு விட பார்க்கத்தானே வேணும். விட பார்க்காம எப்படி நீங்க எழுதுன சரியா பிள்ளையாண்டு உங்களுக்கு தெரியும். சரி செஞ்சு விடணுமா? சரி செஞ்சு விட்டாலும் விட தானே பார்க்க போறீங்க. அதுக்கு நீங்க எவ்வளவு காலம் வெயிட் பண்ணணுமே. இங்க ரொக்கெட் சயின்ஸ் எல்லாம் படிக்கையில பிள்ளைகள் சிம்பிள் சயின்ஸ் சிம்பிளா தான் கேள்வி வருது.
எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பேப்பர் மாற இல்லை, நீங்க மட்டும் மாறுங்க. உங்களோட மனநிலை சரியில்லை. மனநிலை சரியில்லைன்னா பேப்பரை பார்க்குற மனநிலை சரியில்லை. அந்த மனநிலையை சரி கட்டுங்க. இப்படிதான் பேப்பர் வருது, இப்படிதான் நான் பார்க்க போறேன் என்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ என்ன பிள்ளை, ஏ பிளஸ் எல்லாம் பெரிய தூரமே இல்லை. உங்களுக்கு எல்லா தியரியும் தெரியும்டா, எனக்கு தெரியும். உங்களுக்கு எல்லா தியரியுமே தெரியும், உங்களுக்கு தெரியாம எதுவுமே இல்லை. இப்ப எல்லாரும் எக்ஸாமுக்கு விட்டா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தெட்டு மார்க்ஸ் எடுக்கிற லெவல்ல தான் இருப்பீங்க. ஈவன் சிலாக்கள் என்வாயன்மெண்டல் இண்டஸ்ட்ரியல் படிக்க இல்லாட்டி கூட தொண்ணூத்தஞ்சு வரும். அந்த அஞ்சு எம்சிக்கும் அஞ்சு கீறி போட்டீங்கன்னா ரெண்டு சரி வந்துடும். ஸோ தொண்ணூத்தேழு மார்க்ஸுக்கு நீங்க ரெடி. ஸோ புதுசா தேடாதீங்க, புதுசா தேடாதீங்க. அதுக்கு பெரிய டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. தெரியாத ஒன்று நீங்க எடுத்துக்கொள்றதுக்கு பெரிய டைமை ஸ்பெண்ட் பண்றீங்கன்னா தெரிஞ்சதை நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க, தெரிஞ்சதை மிஸ் பண்ணிடுவீங்க, வாரத்தை மிஸ் பண்ணிடுவீங்க. ஓகேயா? இல்லாத zero point zero zero one percentage தேடி போய் தொண்ணூத்தொன்பது தசம் ஒன்பது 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 சதவீதத்தை இழக்காத பெரிய ரிசல்ட்ஸ் வரணுமா? இருக்கிறத பாதுகாத்துக்கொள். ஏனெண்டா நமக்கு இருக்கிறது இன்னும் எவ்வளவு? ரெண்டு மாசம், ரெண்டு மாசம். நான் அடுத்த வீடியோ போடக்குள்ள உங்களுக்கு சொல்லுவேன், எக்ஸாமுக்கு நமக்கு இன்னும் இடைக்குள்ள இருக்கிறது ஒரு மாசம் என்று. ஏண்டா இது முடிய போகுது, முடிய போகுது. எட்டாம் மாசம் ஒன்பதாம் மாசம் வந்துடும். ஆகஸ்ட் இருக்குது, செப்டம்பர் போயிட்டா இடைக்குள்ள அக்டோபர் மட்டும்தான், நவம்பர் உங்களுக்கு எக்ஸாம். மறக்க வேணாம். இருக்குது உங்களோட கையில தாராளமா நோட்ஸ் இருக்குது. இல்லாட்டி பாஸ் பேப்பரை பாருங்கடா, ஸ்கீமை பாருங்கடா, எல்லாமே இருக்குது. யாருமே கவலைப்பட தேவையில்லை, தெரியாதண்டு எல்லாம் தெரியும். யாரும் கிவ் அப்பும் பண்ண தேவையில்லை. நான் உங்களுக்கு தெரியும், ஆப்பர்ச்சுனிட்டிஸா ஹெங்கிங் ஏறும். எல்லா இடத்துலையுமே வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது, தொங்கி கிடக்குது. அப்படியே பிடிச்சி இழுத்தெடு, பிடிச்சி இழுத்தெடு. வாய்ப்புக்காக எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கே இயலாது. எனக்கு இந்த டைம்ல வாய்ப்பு வந்துச்சு, நான் மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு இந்த டைம்ல வாய்ப்பு வரணும், அப்பதான் நான் அதை எடுப்பேன். இல்ல, எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லாத்தையும் எடுங்க, புடிங்க, உங்களுக்கு ரிசல்ட்ஸ் பெருசா வந்துடும். யாருமே பயப்பட தேவையில்லை. பயந்தவனுக்கு மட்டும்தான் ரிசல்ட்ஸ் வராது. எவன் துணிஞ்சு நிக்கிறானோ அவனுக்கு ரிசல்ட்ஸ் வந்துதான் ஆகும். நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்க. எக்ஸாம் மட்டும் விட்டு கொடுக்காம நீங்க இருந்தீங்கன்னா உங்களோட ரிசல்ட்ஸை யாராலையுமே தட்டி பறிக்க இயலாது. ஒவ்வொரு மார்க்ஸும் பிள்ளைகள் உங்களோட மெடிசின் இன்ஜினியரிங்கான கனவு. ஸோ யாருமே என்கிட்ட கேட்காதீங்க, சார் நான் விட்டுறவா, கிவ் அப் பண்ணிடவா, இயலாது, பண்ண இயலாது. படிச்சுதான் ஆகணும். பல்ல கடிச்சு பிடிச்சி இருந்து படிங்க. டைமுக்கு நித்திர கொள்ளுங்க, டைமுக்கு சாப்பிடுங்க. ரெண்டு மாசத்தை மேக்சிமம் யூஸ் பண்ணுங்க, மேக்சிமம் யூஸ் பண்ணுங்க.